om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் மீது நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு இன்னும் சற்று நேரத்தில் சந்தோஷமான நல்ல விஷயத்தை நடத்தி தரப்போறேன். அப்பா முருகா அப்பா முருகான்னு என் மேல அன்போடும் பாசத்தோடும் பக்தியோடும் என்னையே நம்பி காத்திருக்கும் உன்னை நான் அவ்வளவு சீக்கிரம் கைவிட்டுடுவேனா என்ன? இதோ இப்போது நீ பல பிரச்சனைகளுக்குள் சிக்கலுக்குள் மாட்டி முழித்து கொண்டிருப்பதையும் கவலைப்படுவதையும் பார்த்துட்டு தான் எல்லாவற்றையும் விலக்கி உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்து உனக்கான நல்லதை செய்வதற்காக ஓடி வந்தேன். நீ எப்போதும் பிரச்சனைகளின் மீதே கவனத்தை செலுத்தாதே. எல்லா கவலைகளையும் தூக்கி எறிஞ்சிட்டு இனிமே வாழ்க்கை நல்லா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்குன்ற நம்பிக்கையோட என்னை நோக்கி ஓடிவா. உன் கவலைகளிலிருந்து உன்னை விடுவித்து உனக்கான சந்தோஷத்தை நானே உன் கைகளை ஒப்படைக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கு ஒரு புது விடியலா, புது வாய்ப்பா, உன் வாழ்க்கைக்கான அழகான அர்த்தமுள்ள வாய்ப்பாக இருக்க போகுது என் செல்வமே. உன் மனசை நீ நேர்மறையாக வச்சுக்கும் போது எந்த தடையும் தடங்களும் சிக்கல்களும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. யாரெல்லாம் உன்னை காயப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உன் மனசை கஷ்டப்படுத்தினாங்களோ அவங்களையே நினச்சி நினச்சி நீ கவலைங்கிற சிறைக்குள்ள மாட்டிக்கொள்ளாதே. தவறு செய்தவர்களை மன்னித்து கடந்து வர தயாராகு. மன்னிக்கும் மனம் கொண்ட மனிதன் கண்டிப்பா இந்த உலக வாழ்க்கையை நிம்மதியா மகிழ்ச்சியா வாழ முடியும். நீயும் உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை இலகுவாக கடந்து செல்ல தயாராகு. உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். உன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றும் சக்தியாக உன் அப்பன் murugan நான் மட்டும்தானே இருக்கேன். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு ஏற்றாற் போல நல்ல நேர்மறையான எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கோ. யாரு கெடுதல் செஞ்சாலும் கெட்டதை பேசினாலும் மன்னிக்கும் மனப்பான்மை உனக்குள்ள இருந்துச்சுன்னா அதுவே உனக்கான பலம் என்பதை நீ மறந்துடாதே என் செல்வமே. உனக்காக ஒரு நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கிக்கிட்டு இருக்கும்போது நீ அதற்காக கஷ்டப்பட்டு முயற்சி செய்யும் போது உன்னை நோக்கி வரும் விமர்சனங்களையும் அவமானங்களையும் தூக்கி எறிஞ்சிடு. அவசரப்பட்டு நீ உணர்ச்சி வசப்பட்டினா அப்புறம் அதுலேயே மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதுதான். சில பேர் வேணும்னே நீ உணர்ச்சி வசப்படும்படியும் கோபப்படும்படியும் ஆத்திரப்படும்படியும் எல்லா வேலைகளையும் செய்வாங்க. உன்னை தூண்டிவிடும் அவர்களை தவிர்த்து விட்டு நீ பொறுமையோட இருந்தீனா உனக்கான நல்ல விஷயங்களை உன்னால் சந்தோஷமாக அனுபவிக்க முடியும். யாராவது சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு வந்து உன்னை திட்டினாங்க, குறை சொன்னாங்கன்னா நீ அமைதியாக கடந்து போ. நீ செய்ய வேண்டிய வேலைகளை எந்த குறையும் இல்லாமல் நிறைவாக நல்லபடியாக செஞ்சு முடிச்சினா உன் வாழ்க்கைக்கான வெற்றியை இந்த murugan நான் கொடுப்பேன். உன்னுடைய ஒவ்வொரு எண்ணமும் தான் உன் வாழ்க்கைக்கான வடிவமாக மாறுதுன்றதை மறந்துடாத.
எப்போதும் உன் எண்ணங்களை நீ அழகாக வச்சுக்கிட்டினா அது உன் வாழ்க்கைக்கான செழிப்பை கொடுக்கும். சந்தோஷங்கிறது ஒரு நிமிஷம் மட்டும்தான், ஆனா நிம்மதினா அது நிலையானதல்லவா? நீ சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை தேடிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரிஞ்சுதான் அதை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக வந்திருக்கேன். நான் உன் கூட உனக்கு துணையா ஆறுதலாக இருக்கும்போது கண்டிப்பா நல்லது மட்டுமே நடக்கும். உன் உள்ளத்தை அமைதியாக வச்சுக்கிட்டு செல்வ செழிப்போட சந்தோஷத்தோட நான் வாழுவேன்ற நம்பிக்கையோட மன நிறைவோட எல்லா விஷயங்களையும் செயல்படுத்த பழகு. என்னை நம்பி வந்த உனக்கு இனி எல்லா நாளும் இனிய நாளாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வீண் போகாது. இன்று முதல் நீ செய்கிற எல்லா முயற்சிக்கும் சேர்த்து உனக்கான பெரிய பலனை நான் கொடுப்பேன். உன் வாழ்வில் இருந்த இருண்ட நாட்கள் அனைத்தும் கடந்து போக போகுது. துன்பம் அனைத்தையும் போக்கி உனக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் நிச்சயமாக நான் கொண்டு வந்து கொடுப்பேன். எப்போதும் எல்லா விஷயங்களையும் அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு தள்ளி வைக்காம வேகமாக உடனே நடவடிக்கை எடு. நான் உன் கூட இருக்கும்போது உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும் என் செல்லமே. இந்த முருகனை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்காகவே நீ நினைச்சதையெல்லாம் நடத்தி கொடுப்பதற்காகவே உன்னை தேடி வந்திருக்கேன். உன் ஆழ் மனசுக்குள்ள நீ எதை உறுதியாக நம்புகிறாயோ அது நிச்சயம் சாத்தியமாகும். நம்பிக்கையோட இருந்தினா உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி பெற்று வெற்றியின் உச்சத்தை தொடுவாய். ஒவ்வொரு நாளும் நீயே உன்னை உற்சாகப்படுத்திக்கோ. நல்ல வார்த்தைகளை நீ உனக்கே தைரியமாக சொல்லிக் கொள்ளும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில மாற்றம் வந்து சேரும். நீ என்னதான் முயற்சி செஞ்சாலும் பல சமயங்கள்ல நிம்மதியா தூங்க முடியாம சந்தோஷமா வாழ முடியாம கஷ்டப்படுறன்றது எனக்கு நல்லா தெரியும். கண்ணை மூடுனாலே கவலைகள் உன்னை சுற்றி ஆக்கிரமிச்சுக்கிறதுன்றதையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். பல ஆண்டுகளாகவே வாழ்க்கையில் அமைதியை இழந்து துன்பத்தை சுமந்து கொண்டு வருந்தி வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு என்னை நம்பியதின் பலனாக எல்லா துன்பங்களையும் துரத்தி அடிச்சு உனக்கான பிரச்சனைகளை உடைத்தெறிந்து நீ சந்தோஷமாக வாழும்படி செய்ய வந்திருக்கேன். உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் உன் கர்ம வினையின் பாடங்கள் தான் என்பதை நீ மறந்து விடாதே. கர்ம வினையின் பலனாக இன்னைக்கு நீ துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாலும் கூடிய சீக்கிரமே உனக்கான நல்ல நேரம் வரப்போகுது. நீ எப்போதும் இன்பமாய் மகிழ்ச்சியாய் வாழும்படி நான் செய்வேன் என் செல்வமே. எவ்வளவு சீக்கிரம் துன்பம் வந்தாலும் அதை விட வெகு சீக்கிரமாகவே உன் வாழ்க்கையில நல்ல நேரம் வரும்படி செய்ய போறேன். துன்பங்கிறது விடியல் போலதான். அந்த துன்பங்களின் மூலமாகவே உன் வாழ்க்கைக்கான வெளிச்சம் கிடைக்கும்ன்றதை நீ உறுதியா நம்பு. பயப்படாம நீ தைரியத்தோடு அனைத்தையும் செய்யும் போது அந்த நம்பிக்கையே உனக்கான நல்ல பாதையை காட்டும். இன்னைக்கு நீ சந்தித்த சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் எல்லாமே தூள் தூளாக நொறுங்கி போய் உன் வாழ்க்கையில நன்மைகளும் நல்ல விஷயங்களும் நடக்க போகுது.
எந்த நல்ல விஷயத்தையும் இப்போ என்கிட்ட சொல்ல வேணாம். ஏன்னா அதை கேட்கக்கூடிய மனப்பக்குவமோ மனப்பாங்கோ எனக்கு இல்லை. நீ அமைதியாக விலகிப்போ. உனக்கான தருணங்களை இனிமையாக நான் நடத்தி கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ எப்போதும் உள்ளத்தில் அமைதியை வச்சுக்கிட்டு நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு இருந்தினா இந்த முருகப்பெருமான் உனக்கு ஆதரவாக அனுசரணையாக பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றிகளை பெற்றுத் தருவேன். உன் வார்த்தைகள் ஏற்கனவே அருள் நிறைந்ததாக இருக்கு. அதனால ஓம் சரவணபவன் என் நாமத்தை ஒரே ஒரு முறை நீ உச்சரித்தாலே உன் உள்ளம் ஒளிரும்படி உனக்கான நல்லதை நான் செஞ்சு முடிச்சிருவேன். என் நாமம் உனக்குள் இருக்கும்போது கண்டிப்பா எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். உனக்கு மட்டுமல்ல, யாரிடம் போய் ஓம் சரவணபவன் சொன்னாலும் உன் வார்த்தைகள் மூலமாக அவர்களுக்கும் அந்த ஆறுதல் உண்டாகும் என் செல்வமே. ஆன்மாவை தாங்கிக்கிட்டு இருக்கும் நீனு மனசுல சோர்வோட தனிமையோட எவ்வளவு கஷ்டப்படுறன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால்தான் உன் வாழ்க்கை பாதையை ஒளிரச் செய்யவும் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கவும் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ சொல்லக்கூடிய எல்லாருடைய நாமம் ஓம் சரவணபவன்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை வெறும் உச்சரிப்பு கிடையாது. இது ஒரு ஆன்மாவின் அடையாளம், ஆன்மாவின் குரல். உன் கர்மத்தை அழிக்கும் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை சரி செஞ்சு நிம்மதியான மகிழ்ச்சியான சந்தோஷமான செல்வ வளமிக்க வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க போறேன். நீ எப்போதும் நான் உன் கூடவே இருக்கேன்ற நம்பிக்கையோடு இரு. என் அருளால் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கை பாதையை பலமாக நான் ஆக்கி தரப்போறேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்வமே. உன்னை பேசுகிறவங்க எல்லாரும் எப்போதும் எதையாவது பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அதுக்காக நீ மனம் தளராதே. உன்னை திட்டியவனும் தூற்றியவனும் பேசுபவனும் கண்டிப்பாக சோதனைகளால் சூழப்படுவான். இந்த உலகம் எவ்வளவு சுலபமாக சீக்கிரமாக பொய்யை ஏற்றுக்கொண்டாலும் எப்போதும் நித்தியமானது உண்மையானது மட்டுமே ஜெயிக்கும் என்பதை நீ புரிஞ்சுக்கோ. உன்னுடைய உள்ளத்தில் நீ எப்போதும் எல்லாவற்றையும் உயர்வாக நினைக்க பழகு. நீ சத்தியத்தை நழுவி நடக்கும் பாதையை உன் பக்கமாக உனக்கு நம்பிக்கையாக நேர்மறையாக நேர்மையாக வச்சுக்கிட்டினா உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன் என் செல்வமே. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் இனி வீண் போகாத அளவுக்கு எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கச் செய்வேன். உனக்கு இப்போதே எல்லா கஷ்டங்களும் கடந்து இன்பமயமான இனிமையான வாழ்க்கை அமையப்போது. இந்த முருகப்பெருமானின் ஆதரவோட ஆசீர்வாதத்தோட நீ எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறுவாய். நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் என் செல்வமே.
இப்போது கூட உன்னால் முடியாது, உனக்கு தெரியாது, உனக்கு கிடைக்காதுன்னு சொன்ன விஷயங்களை இந்த murugan உனக்காகவே நடத்தி தரப்போகிறேன். தடைப்பட்டு போன விஷயங்களும் தாமதமான விஷயங்களும் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான முன்னேற்றத்தை உன் கைகளில் கொடுக்க போகிறேன். நீ பக்கத்தில் இருக்கும்போது உன்னை யாருமே கவனிக்கலைனாலும் இன்னைக்கு நீ தொலைவில் போன பிறகு உன் மதிப்பை உணர்ந்தவர்களாக, உன்னை எதிர்பார்ப்பவர்களாக இந்த உலகம் இருக்குதே நினச்சி கவலைப்படாத. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண பொருளாகவே தான் க கையில் கிடச்சதை பார்ப்பாங்க. ஆனால் எது கிடைக்கலையோ எதை அடையலையோ அதை எப்போதும் உயர்வாக பார்க்கக்கூடிய மனப்பான்மை இவர்களுக்கு இருக்குது. அந்த குணத்தையும் அந்த மனசையும் கூடிய சீக்கிரம் நான் மாத்திடுறேன். நீ எப்போதும் உன் வாழ்க்கையை எளிமையாகவும் அமைதியாகவும் மன நிறைவோடும் வாழ்ந்து விட்டு போ. உனக்கு நல்லதே நடக்கும்படி செய்வேன்.